வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய நிலையில் இருக்க குக்கர் வச்சுருக்கீங்களா? இனி அதை தூக்கி போடாதீங்க. வேஸ்ட் குக்கர் இருந்தால் பல ஆயிரம் காசு மிச்சம் பண்ணலாம். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களோட டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடியதாக இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற குக்கரில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், ஒழுங்காக விசில் வராது, இல்லைனா குக்கர் சில நேரம் வெடிச்சு கூட இருக்கும். அப்படி வேஸ்ட்டாக இருக்க குக்கரை இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ முதல் ஐடியா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி காய்கறி வாங்கிட்டு வருவோம். நம்ம தக்காளிலாம் சில நேரம் இந்த மாதிரி காயாக எடுத்துகிட்டு வந்திருப்போம். இல்லைன்னா நம்ம வீட்டு செடியில் கூட இந்த மாதிரி காயான தக்காளி எடுத்திருப்போம். அப்படிப்பட்ட காயாக இருக்க தக்காளியை குயிக்காக பழுக்க வைக்கிறதுக்கு இந்த குக்கரை யூஸ் பண்ணலாங்க. காயாக இருக்கிற தக்காளி மட்டும் இல்லைங்க, வாழைப்பழம் காயாக இருந்தாலும் இல்லை மாம்பழம் காயாக இருந்தாலும் இந்த மெத்தடில் குயிக்காக நம்ம பழுக்க வைக்கலாம். ரெண்டு நாள் மூணு நாள் ஆகுங்க சில நேரம் காய்கள் பழுக்கிறதுக்கு. இது போல் குக்கரில் நீங்கள் மூடி வைங்க, சட்டுன்னு பழுத்துரும். இப்போ நான் ஒரு நாள் தான் இந்த தக்காளி வச்சுருக்கேன், நீங்களே பாருங்கள். குக்கரோட கேஸ்கட்டோட இதை க்ளோஸ் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான குக்கரை இப்படி கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. அடுத்த ஐடியா, நம்ம வீட்டில் டீயோ காஃபியோ நம்ம போட்டு வச்சுருப்போம். ஒரு சில பேர் லேட்டாக வந்து குடிக்க வருவாங்க. அவங்களுக்குன்னு மறுபடியும் ஒரு முறை நம்ம அந்த டீயை சூடு பண்ணுவோம். டீயை சூடு பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். டீயோ காஃபியோ நம்ம அடிக்கடி சூடு பண்ணாமல் இருக்கிறதுக்கு குக்கரை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தில் டீயோ காஃபியோ ஊற்றி வச்சுக்கோங்க. அதை உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான யூஸ் பண்ணாத குக்கருக்குள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. கேஸ்கட்டோடு க்ளோஸ் பண்ணணும். இது போல் வைக்கும்போது ரெண்டு மூணு மணி நேரம் ஆனாலும் அந்த டீயோட சூடு குறையாது. மறுபடியும் நம்ம இதை ரீஹீட் பண்ணணுங்கிற அவசியமும் இருக்காது. டீ காஃபி மட்டும் இல்லைங்க, நம்ம குடிக்கிறதுக்கு சுடு தண்ணி போட்டு வச்சா கூட இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். அந்த தண்ணி ரொம்ப நேரத்துக்கு சூடாக இருக்கும். இதனால நமக்கு கேஸ் செலவும் மிச்சம். ஃப்ளாஸ்க் இல்லாதவங்க இது போல் குக்கரை கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் இது போல் பொருட்களை ஸ்டோர் பண்ணுவோம். குறிப்பாக மீன், மட்டன், சிக்கனெல்லாம் நம்ம இது போல் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். அது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதுபோல் நம்ம வீட்டில் இந்த மாதிரி மீதமான chapathi மாவு, பூரி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம். இந்த மாதிரி இருக்கிற ஃப்ரிட்ஜில் வச்ச பொருட்களோட கூலிங்கை டக்குன்னு குறைக்கிறதுக்கு இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மீன், மட்டன், சிக்கன்லாம் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஸ்டீல் பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் மாவு தான் இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணால் போதுங்க. அந்த தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடான தண்ணியில் இந்த டப்பா இருக்கும்போது உள்ளே இருக்க பொருளோட அந்த கூலிங்கை டக்குன்னு போக வைக்கும். இதனால அந்த பொருட்களை நம்ம உடனே யூஸ் பண்ணலாம். இனி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் டக்குன்னு யூஸ் பண்ணணும்னா ஒரு வேஸ்ட்டான குக்கர் இருந்தால் போதுங்க.
அடுத்தது நம்ம வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி மழை நேரத்தில் அங்கே பெட்டில் உச்சா போயிட்டாங்கன்னா அந்த இடத்துல ஈரம் இருக்கும், ஒரு கெட்ட வாடையும் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு குக்கருக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு இடிகள் ஒன்றை போட்டுக்கோங்க, இல்லைனா கருங்கல் இருந்தால் போட்டுக்கோங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த சூடான குக்கர் யூஸ் பண்ணி உங்கள் பெட்டு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈரமும் போயிடும். பெட்டில் இருக்க அந்த கெட்ட வாடை, அந்த கிருமி எல்லாமே போய் பெட்டு நமக்கு க்ளீனாக இருக்கும். நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். மழை நேரம் குளிர்காலத்தில் இந்த ஐடியா ரொம்ப யூஸ் ஆகுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆன பால் ஆடையெல்லாம் சேர்த்து வைப்போம். இதை நம்ம நெய்யாக காய்ச்சி நம்ம பயன்படுத்துவோம். இது போல் நெய் காய்ச்சறதுக்கு நீங்கள் கடாயெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டான குக்கரை ரீயூஸ் பண்ணிக்கலாம். அந்த குக்கருக்குள்ளே இது போல் நம்ம அந்த பாலாடைகளை சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சோன்னா இதிலிருந்து நமக்கு நெய் கிடைக்குங்க. இந்த பாத்திரம் நமக்கு அடி நல்லா கனமாக இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. அப்படியே பிடிச்சாலும் நமக்கு இது க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். உங்கள் வீட்டில் அடி கனமான பாத்திரம் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட்டான குக்கரை கூட நெய் காய்ச்சறதுக்கு பயன்படுத்தலாம். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதுவரையும் நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகும். இப்போ ஒரு குக்கர் எடுத்துருக்கேன். சின்ன துண்டு வாழை இலையும் அதில் கொஞ்சமாக குக்கிங் ஆயிலும் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் வாழை இலை ஃபுல்லாக தடவி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குக்கருக்குள்ளே இந்த வாழை இலையை அப்படியே உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதை எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு பார்க்கலாம். இப்போல்லாம் கடைகளில் ஏர் ஃப்ரையர் கிடைக்கிது. குறைவான எண்ணெயில் ஒரு சில பொருட்களை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். அப்படி தான் இன்றைக்கி நான் உருளைக்கிழங்கு பொரிச்சு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி உருளைக்கிழங்கை ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரி நல்லா நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே இந்த குக்கருக்குள்ளே சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டு குழந்தைங்க இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கேட்டு அடம் பிடிச்சாங்கன்னா கடையில் போய் வாங்காமல் இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம வாழை இலையிலேயே எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த உருளைக்கிழங்கு மேலே இன்னொரு வாழை இலையை போட்டு கவர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணும்போது அதிலிருந்து அந்த தண்ணி வடியாது. இப்போ இந்த குக்கரை நல்லா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கர் மூடியில் இருக்க கேஸ் கட்டை அப்படியே வச்சுருங்க. மேலே இருக்க வெயிட்டை மட்டும் கலட்டி எடுத்துருங்க. பத்து நிமிஷம் நல்லா இது போல் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பத்து நிமிஷத்துலேயே உள்ளே இருக்க பொட்டேட்டோ நல்லாவே குக் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் மேலே இருக்க அந்த வாழை இலையை எடுத்துட்டு நீங்கள் மறுபடியும் இதை கிளறி ஃப்ரை பண்ணலாம். இது சாப்பிட்றதுக்கு நமக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க கேட்டாங்கன்னா இது போல் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி வைப்போம். குறிப்பாக ரவையெல்லாம் நம்ம கவர்லேருந்து கட் பண்ணி எடுத்துட்டோன்னா சீக்கிரம் அதில் வண்டு புழு பூச்சி வந்துடும். நம்ம வாங்குகிற பஜ்ஜி மாவு, அரிசி மாவு, மைதா மாவு இது போன்ற மாவு ஐட்டத்துலலாம் சீக்கிரம் வண்டு புழு வந்துடும். அதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். எப்போ நீங்கள் அந்த கவரை ஓப்பன் பண்ணிட்டீங்கனாலும் அதனால் ஏர் டைட்டாக லாக் பண்ணணும். நீங்கள் என்ன தான் ரப்பர் பேண்ட் போட்டாலும் அதில் வண்டு புழு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஓப்பன் பண்ண பேக்கெட் ஐட்டமை குக்கருக்குள்ளே வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆறு மாதம் ஆனாலும் வண்டு புழு பூச்சி தொந்தரவு இருக்காது.
அடுத்தது சின்னதாக ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதை சுற்றியும் இந்த மாதிரி உரமோர் பயன்படுத்தி நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெது வெதுன்னு இருக்கிற பால் எடுத்துக்கோங்க. இந்த பால் சேர்த்துட்டு உரமோர் இன்னொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் போட்டு நல்லா கவர் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்க குக்கருக்குள்ளே இந்த டப்பாவை வச்சு விட்டுருங்க. மழை காலம் குளிர் காலத்தில் நமக்கு தயிர் உரைய டைம் ஆகும். அந்த மாதிரி நேரத்தில் குயிக்காக தயிர் உரையிறதுக்கு குக்கரை நம்ம பயன்படுத்தலாம். இது தயிருக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி மாவு தோசை மாவு புளிக்க டைம் ஆனாலும் குக்கரில் ஊற்றி வச்சிங்கன்னா குயிக்காகவே புளிச்சு போயிடும். இந்த மாதிரி பழைய குக்கரை நம்ம நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். இனி பழைய குக்கர் வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாதீங்க. உங்களோட டெய்லி லைஃப்பில் இது போல் குக்கரை நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட தயிர் குயிக்காகவே உறைஞ்சிருக்கு. நான் க விடிய காத்தால இதை போட்டு வச்சுருந்தேன். ஒரு பதினோரு மணிக்கெல்லாமே இந்த தயிர் நல்லாவே உறைஞ்சிருச்சு. இப்போ அடுத்த டிப்புக்கு நான் ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். இந்த குக்கருக்குள்ளே கொஞ்சமாக உப்புத்தூள் துவிக்கிறேன். சில பேர் டயட்டில் இருப்பாங்க, சில பேருக்கு ஆயில் ஐட்டம் ஒத்துக்காது. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த ஐடியா தேவைப்படலாங்க. இதனால உப்பு எதுவும் இதில் இறங்கிடுமோன்னு யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. உப்பு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்பளத்தை நம்ம பொரித்து எடுக்கலாம். நல்லா தட்டி அப்பளத்தை வெளியில் எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சா எப்படி இருக்குமோ அது போலவே அப்பளத்தோட டேஸ்ட் இருக்கும். அப்பளத்தை எண்ணெய் இல்லாமல் பொரிக்கிறதுக்கு நம்ம குக்கரை இது போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அப்பளம் நம்ம எண்ணெயில் பொரிச்சா எப்படி இருக்குமோ அது போலவே இருக்கும். இப்போ இந்த அப்பளத்தை உடச்சி காட்டுறேன், நீங்களே இதோட சவுண்டை கேளுங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் உப்புலாம் இருக்காது. அதனால இதை நீங்கள் தைரியமாக செய்யலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பூண்டு நிறையா உரிக்கிறோம் அப்படின்னா நமக்கு கை நகத்தில் ஒரு விதமான வலி வரும். அது போல் வலி வராமல் கிலோ கணக்கில் பூண்டு இருந்தாலும் ரொம்ப குயிக்காக உரித்து எடுக்கிறதுக்கு இப்போ ஒரு சூப்பரான ஐடியா பார்க்கலாம். இந்த மாதிரி முழு பூண்டாக இருக்கிறத தனித்தனி பல்லு பல்லாக உதுத்து எடுத்துக்கோங்க. இந்த பூண்டு பற்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா இந்த மாதிரி நீளமாக இருக்க டம்ளரில் போட்டுக்கோங்க. நீங்கள் எடுக்கிற பூண்டோட அளவுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்க குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பூண்டு பற்கள் போட்ட டம்ளரை உள்ளே வச்சுக்க போகிறேன். இது போல் வைக்கும்போது இந்த பூண்டு பற்கள் நல்லா ஸ்டீம் ஆகும். இதனால பூண்டு குக் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் ஆகாது. பூண்டோட தோல் நல்லா சாஃப்டன் ஆகும். இதனால நம்ம தோல் உரிக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ உள்ளே ஊற்றிருக்க அந்த தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த குக்கரோட மூடியில் கேஸ் கட்டையும் குக்கர் அதோட வெயிட்டையும் போட்டுட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து இந்த குக்கரை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்க பூண்டை வெளியில் எடுத்துருங்க. இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த பூண்டு தோல் எல்லாமே நமக்கு தனியாக கலண்டு வந்திருக்கும். இது ஈஸியாக உரித்து எடுத்துடலாங்க. நீங்கள் கிலோ கணக்கில் பூண்டு உரிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். மாத கணக்கில் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் அரைச்சி வைக்க போகிறோம் அப்படின்னா நிறையா பூண்டு உரிப்போம். அந்த டைமில் இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பெரிய சைஸில் இருக்க குக்கர் எடுத்திருக்கேன். அந்த குக்கரோட முக்கால் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணியை நல்லா சூடாகணும், அது வரைக்கும் சூடு பண்ணி எடுத்துக்கோங்க.
பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி ஆவி வர வரைக்கும் சூடு பண்ணி எடுத்திருக்கேன். ரொம்ப கொதிக்க கொதிக்க தேவையில்லைங்க. சூடான இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, கொஞ்சமாக விம் லிக்விட் சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. நம்ம கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற டவலாக இருக்கலாம், இல்லைன்னா கறி துணி, அந்த மாதிரி நம்ம கிச்சனுக்குன்னு வச்சுருக்க அந்த துணிகள் எல்லாத்தையும் இந்த தண்ணியில் ஊற வைக்கலாங்க. கிச்சனில் யூஸ் பண்ணுற துணியில் எண்ணெய் பிசுபிசுப்பு, அழுக்கு, இந்த மாதிரி குழம்பு கரை எல்லாமே இருக்கும். இதை நம்ம நார்மலாக நம்ம கையில் துவைச்சோன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் குக்கரை இந்த துணிகள் துவைக்கிறதுக்குன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா இதை துவைச்சி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். இது போல் சுடு தண்ணியில் போட்டு அலசும் போது அதில் இருக்க அந்த எண்ணெய் வாடை, அந்த எண்ணெய் பிசுபிசுப்பு, குழம்பு கரை எல்லாமே ஈஸியாக போய் அந்த துணி நமக்கு பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருக்குங்க. இது போல் கூட குக்கரை நம்ம டெய்லி லைஃப்பில் ரீயூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி குக்கரை பற்றி நான் சொன்ன ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.